அன்பார்ந்த என் இனியவர்களுக்கு வணக்கம். தினமொரு மூலிகையில் நாம் இன்று பார்க்கப்படுவது நருந்தாளி. இதன் மற்றொரு பெயர் தாலிக்கீரை என்று அழைக்கப்படுகிறது. பயன்படுத்தும் முறை: இந்த கீரையை நாம் சமைத்து குழம்பாகவும் அல்லது கூட்டாகவும் அல்லது சட்னியாகவும் பயன்படுத்தலாம். இதனுடைய பயன்கள்: யாழி என்ற விலங்கு பலம் நம் உடலுக்கு கிடைக்கும், விந்தணு குறைபாடு நீக்கும் மற்றும் ஆண்மை குறைபாடு போக்கும். ஒல்லியாக உள்ளவர்கள் சதை பிடித்து குண்டாவார்கள். நீர்த்து போன விந்துகளை மேம்படுத்தி விந்து அணுக்களை அதிகரிக்க செய்யும். பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை கோளாறு நீங்கும் மற்றும் பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல் நோயை குணப்படுத்தும். குறிப்பாக ஆண் மற்றும் பெண் இருபாலர்களுடைய சிற்றின்பத்தை அதிகப்படுத்தி தாம்பத்திய உறவத்தை மேம்படுத்தும். நன்றி, வணக்கம். மக்கள் சேவையில் என்றென்றும் ரமேஷ் ராமலிங்கம்.